அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்தோட நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நண்பர் இல்லை ஒரு சொந்தக்காரவங்க இல்லை ஒரு தெரிஞ்சவங்க ஒரு உதவின்னு வந்து கேட்குறாங்க. ஒரு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை ஒரு வைத்திய செலவுக்கு பணம் வேணும், இல்லை ஒரு இடம் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன். சரி, நம்மளால நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி நம்ம காசு பணத்தை கொடுத்துறோம். கொடுத்ததுக்கு பிறகு 3 மாதம் ஆச்சு வரலை, 6 மாதம் ஆச்சு வரலை, 1 வருஷம் ஆச்சு வரலை. கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தாச்சு, கோயிலில் போய் பார்த்தாச்சு, படி கட்டி பார்த்தாச்சு, காசு வெட்டி போட்டாச்சு, கொடுத்த பணம் வர்றதா தெரியல. இப்போ இந்த பணம் அவங்க கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு கால் அவங்க கிட்ட பணம் காசு நிறையா இருக்கு, கொடுக்க முடியும்னா இந்த தாந்திரிகம் கை கொடுக்கும். அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா இது கை கொடுக்காது. சரிங்களா? பானையில இருந்தாதான் அகப்பைக்கு வரும். அப்ப முதல்ல நீங்க பணம் கொடுத்தவங்க கிட்ட பணம் பொன் பொருள் இருக்கான்னு சேக அதை சோதிச்சு பார்த்து, அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்றீங்கன்னா, A4 seat 48 seat எடுங்க. A4 சீட்டு 48 எடுங்க. இந்த 48க்கு முதல்ல உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லிடுறேன். 12 ராசி, 9 நவகிரகம், 27 நட்சத்திரம். இதை நீங்க டோட்டலா கூட்டுனீங்கன்னா 48 வரும். இதான் ஒரு மண்டலம். 48 A4 sheet எடுத்து ஒரு சில்வர் தாம்பலத்துல நல்லெண்ணெயை பின்பக்கம் தடவிடணும். ஒரு பித்தளை தாம்பலமோ சில்வர் தாம்பலமோ எடுத்துக்கோங்க. பின்பகுதியில வந்து நல்லெண்ணெயை நல்லா தடவிட்டு பச்சை கற்பூரம், சாதாரண கற்பூரம் ஆகாது, பச்சை கற்பூரத்தை ஏற்றி அதுல வருகிற கரும் புகையை இந்த தாம்பலத்துல பிடிக்கும். அந்த புகை பூரா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த தாம்பலத்து மேல படிஞ்சு அப்படியே கருப்பு கலர்ல மையா மாறிடும். நம்ம கிட்ட A4 சீட்டு 48 இருக்கு இல்லையா, மோதிர விரலால இந்த 48 சீட்டுலையும் எப்படி அந்த மோதிர விரலால 48 சீட்டுலையும் என்னுடைய பணம் ஒரு டேஷ் யாருக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க பேர் தெரியுமில்ல, சீக்கிரமா என்கிட்ட கொடுத்துடணும். எப்படி என்னுடைய பணத்தை அந்த நபர் சீக்கிரமா எனக்கு கொடுத்துடணும்னு அந்த 48 பேப்பர்லையும் எழுதி இந்த 48 பேப்பரையும் நாலா மடிச்சு ஒரு சாமி படத்துக்கிட்ட வைங்க. உங்க குலதெய்வமா இருக்கலாம், உங்க இஷ்ட தெய்வமா இருக்கலாம், எந்த விதமான சாமி படமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாடி வச்சிருந்து 48 நாளைக்கு டெய்லி ஒவ்வொரு பேப்பரை நீங்க எரிச்சு சாம்பலாக்கணும். சொல்றது புரியுதா உங்களுக்கு? என்னுடைய பணத்தை வாங்கி தந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. அந்த பேப்பரை எரிக்கும் பொழுது இந்த 48வது பேப்பரை எரிச்சு முடிக்கிறதுக்குள்ள உங்களுடைய பணம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த நபர்கிட்ட இருந்து வர ஆரம்பிச்சிரும். இந்த எரிச்ச சாம்பலை என்ன பண்றது? தண்ணியில போட்டுருங்க. ஓடுற தண்ணியிலையோ இல்லை தேங்கி நிற்கிற தண்ணியிலையோ கிணத்துலையோ போட்டுருங்க. அதுக்கு பிறகு 48வது நாள் அந்த பணம் வந்துருச்சு இல்லையா? அப்ப நீங்க ஒரு சாமி படத்துக்கிட்ட அந்த பேப்பரை வச்சிருந்தீங்க பாருங்க, அந்த சாமிக்கு, அது எந்த சாமியா இருந்தாலும் சரி, முருகனோ ஐயப்பனோ கணபதியோ விநாயகரோ வெங்கடாஜலபதியோ வாராகியோ உங்க குலதெய்வமோ எந்த சாமி படமா இருந்தாலும் சரி, அந்த பணம் வர ஆரம்பிச்சதுக்கு பிறகு ஒரு உண்டியல் மாதிரி ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதுல போட்டு வைங்க. இந்த முழு பணமும் வந்ததுக்கு பிறகு இந்த உண்டியல்ல இருக்கிற பணத்தை எடுத்து அந்த சாமிக்கு நேர்த்தி கடனா எதனாலும் செய்யலாம். ஒரு குத்து விளக்கு வாங்கி வைக்கலாம், ஒரு மணி வாங்கி வைக்கலாம், ஒரு கத்தி வாங்கி வைக்கலாம், ஒரு சுக்குமத்தாடி வாங்கி வைக்கலாம், கெடா கூட வெட்டி பொங்கல் வைக்கலாம். சரியா? இது ஒரு அற்புதமான தாந்திரிக முறை. நிறைய பேருக்கு சொல்லி கை மேல கண்ட பலன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.